கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பெரிதான கிருபையும் இரக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்தமும் அவருடைய பிரசன்னமும் அவருடைய மகிமையும் உங்களோடும் என்னோடும் அவருடைய வருகை மட்டும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்பிக்கை அப்படின்னா என்ன, விசுவாசம், இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம். விசுவாசம் விஎஸ் நம்பிக்கை, இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் இன்றைக்கு பார்ப்போம். விசுவாசம் அப்படின்றது வேற, நம்பிக்கை அப்படின்றது வேற. நாம் தேவனிடத்தில் வைத்திருப்பது விசுவாசம். இயேசுவின் நாமத்தில் நாம் வைத்திருப்பது விசுவாசம். இப்போ உதாரணத்துக்கு சொன்னா, உங்களோட இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு பையன் காணா போயிட்டான், சின்ன குழந்தை, அது தொலைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கிங்க. அந்த குழந்தை தொலைஞ்சு போனோடனே நம்ம என்ன செய்வோம், ரெண்டு நாள் தேடி, ஒரு நாள் முழுக்க தேடி பார்த்துட்டு இல்லைன்னொடனே நேர போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு என்ன செய் ஏன் கொடுக்குறாங்கன்னா நம்பிக்கை, சரி போலீஸ் போலீஸ் வந்து நமக்கு பாதுகாத்து நமக்கு வந்து எப்படினாலும் தேடி கொடுத்துரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் கொண்டுட்டு போய் கொடுப்போம். அவங்க ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் தேடிட்டு, அம்மா நாங்கள் எல்லா இடமும் தேடி பார்த்துட்டோம், ஆனால் குழந்தை கிடைக்கல, என்னன்னு சொல்லி தெரியல, நாங்கள் இன்னும் பார்க்குறோமா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்வோம், ஐயோ இவங்களால முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வோம், ஆண்டவர் இடத்துல, ஆண்டவரே நீர் தான் பிள்ளையை கொண்டு வரணும், நீங்க தான்ப்பா, உண்மை தான்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம அவர்கிட்ட சொல்றோம் இல்லைங்களா, அதுதான் விசுவாசம். போலீஸ்காரன்ட்ட போய் அதாவது இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நம்ம விசுவாசத்தோடு எழுதி கொடுக்க மாட்டோம், நம்பிக்கையோடு கொடுப்போம். ஆனா அந்த நம்பிக்கை வீணாகும் போது தேவனிடத்தில் நாம் விசுவாசமா இருக்கோம். அப்போ ஆண்டவரிடத்துல நம்ம விசுவாசமா இருக்கிறது என்னன்னா, கட்டாயம் ஆண்டவர் கொண்டு வந்துருவார், என் பிள்ளையை திருப்பி கொடுத்து காட்டிடுவார், அவரே கூட்டிட்டு வந்துருவார், நிச்சயமா என் பிள்ளை வீட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கிறோம் இல்லையா, நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம் இல்லையா, அவர் நாமத்துல விசுவாசம் வைக்கிறோம் இல்லையா, அதுதான் விசுவாசம். அவர் நாமத்தை நம்புறதுதான் விசுவாசம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மளை குறித்து என்ன சொல்லுவாங்க, நீங்க யாருன்னா என்ன சொல்வீங்க? நான் விசுவாசி. விசுவாசிகளால் நிரம்பப்பட்டது சபை. இப்போ ஒரு சபை இருக்குன்னா அந்த சபையில உள்ள உறுப்பினர்கள் எல்லாமே விசுவாசிகள் தான். விசுவாசிகள். நான் கூட ஆரம்பத்துல நீங்க ஃபோன் பண்ணி கேட்கும்போது யாருனாலும் கேட்டால் நான் விசுவாசின்னு சொல்லி பெருமையா சந்தோஷமா சொல்லுவேன், நான் ஒரு விசுவாசி அப்படின்னு. அதாவது தெரியாத யாருக்கோ ஃபோன் பண்றோம், நீங்க யாருமா அப்படின்னு கேட்டால் நம்ம நம்ம அந்த வார்த்தையை சொன்னோடனே அவங்க டக்குன்னு புரிஞ்சுக்கிடுவாங்க. இப்போ தெரியாத ஒரு பாஸ்டர்னே வச்சுக்கிங்களேன், வே வெளியூர்னு வச்சுக்கிங்க, நம்ம ஒரு ஃபோன் பண்ணும்போது நீங்க யாரு அப்படின்னு கேட்கும்போது நமக்கு நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள்ன்றதுக்கு ஒரே ஒரு கனெக்ஷன், விசுவாசின்றதுக்கு அடையாளம் நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்கன்றது. அப்போ என்ன சொல்லுவோம், பாஸ்டர் நான் ஒரு விசுவாசி. உடனே அவங்க சொல்லுங்கம்மாம்பாங்க. அந்த விசுவாசின்றதுல எப்படி ஒரு மகிமை இருக்கு பாருங்க. ஹல்லேலூயா.
நான் ஒரு நம்பிக்கை உள்ளவன் எப்படி சொல்ல முடியும்? காணாததை அதை நம்ம நம்புறோம், அதுதான் விசுவாசம். அல்லேலூயா. அது மாத்திரம் இல்லை, இப்போ ஒரு போ ஒரு வியாதி வருதுன்னு வச்சுக்கோங்க. விசுவ டாக்டர் சொல்றாரு, ஐசியூ யூனிட்டுக்குள்ள போறாங்க. அப்போ அவர் சொல்வார், எப்பா எங்களுக்கு தெரியாது. முதல்ல டாக்டரை நம்பி போகிறோம், டாக்டர்கிட்ட விசுவாசம் வைக்க மாட்டோம். டாக்டரை நம்பி போகிறோம், எப்படினாலும் என் பிள்ளையை காப்பாற்றிருங்க, எப்படினாலும் என் புருஷனை காப்பாற்றிருங்க, எப்படினாலும் எங்கள் அம்மாவை காப்பாற்றிருங்கன்னு கொண்டே விடுறோம். அப்போ அவங்க சொல்லுவாங்க, ஐசியூ யூனிட்ல வச்சிருக்கு, அவங்க இன்னும் கண்ணு முழிக்கணும், இருபத்தி நாலு மணி நேரம் போகணும், இல்லை ஒரு ஆறு மணி நேரம் கிடக்கணும் அப்போ தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்க சொல்லுவாங்க, எங்களால் ஒன்றும் முடியாது, நீங்கள் உங்கள் கடவுளையெல்லாம் கும்பிட்டுக்கிங்கன்றுவாங்க. அதுக்கு பேர் தான் விசுவாசம். இப்போ நம்ம டாக்டரை விட்டு ஆண்டவற்றை திரும்பி போகிறோம்ல, அதுக்கு பேர் விசுவாசம். இந்த விசுவாசமானது நாம் விசுவாசிக்கும் போது அற்புதங்கள் நடக்கும். நம்ம நம்புனாலாம் நடக்காது. அல்லேலூயா. எதுல வைக்கிறது விசுவாசம் நம்பிக்கைன்னு சொல்லி சொன்னா, பிலிப்பியர் நாலு மூணுல சொல்றாரு பவுலு, நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மீது உங்கள் நம்பிக்கையை வைக்காதீர்கள். பாத்தீங்களா? நம்ம ஐஸ்வர்யத்தின் மீது நம்பிக்கை, நம்மளுடைய அது என்ன சொல்றது, பதவி மீது நம்பிக்கை, நம்ம படித்த கல்வி பட்டத்தின் மீது நம்பிக்கை, நம்ம பெரிய பணக்காரியா இருக்கோம், நமக்கு எல்லாமே இருக்கு, நமக்கு சொந்தக்காரவங்க எல்லாரும் இருக்கிறாங்க, அந்த சொந்தக்காரவங்க உறவினர்கள் மீது நம்ம வைத்திருக்கிற நம்பிக்கை, இந்த உலகத்து காரியத்தின் மீது வைத்திருந்தால் அது நம்பிக்கை. ஆனால் சிருஷ்டிகர்த்தர் மேல் நாம் வைத்திருக்கிறது நம்பிக்கை அல்ல, விசுவாசம். ஹல்லேலூயா. அப்போ எபிரேயர் பதினொன்னு ஒன்றுல என்ன சொல்லப்பட்டு இருக்கிறதுனா, நம்பிக்கையின் உறுதி. நல்லா கேட்டுக்கங்க, நம்பிக்கையில் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது விசுவாசம். நிச்சயம், உறுதி, ரெண்டுக்கு வித்தியாசம் பாருங்க. உறுதியா பிடிச்சுக்கிறது, விட்டாம பிடிச்சுக்கிறது. அப்போ நம்பிக்கைய விட்டாம நம்ம பிடிச்சுக்கிறது காணாத ஒண்ணு, அது நமக்கு தெரியாது. இப்ப இயேசுவை யாருமே கண்ணால கண்டதில்லை, ஆனா அவர் நாமத்தின் மீது விசுவாசம் வச்சிருக்கோம், நம்பிக்கை உறுதியா இருக்கும், அதுதான் விசுவாசம். அல்லேலூயா. அவர் எனக்காய் மரித்தார், அவர் எனக்காய் உயிர்த்தெழுந்தார், அவர் இன்றைக்கு ஜீவனோடு இருக்கிறார். அவர் உயிர்த்தெழுதலின் வல்லமை என் பிள்ளைகள் வாழ்க்கையில, எங்க எங்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்யும்னு சொல்லி நாம் உறுதியாய் நம்பி அவர் மீது விசுவாசமாய் காத்திருக்கிறோம். ஹல்லேலூயா. இதுதான் பிரியமானவர்களே விசுவாசத்துக்கும் நம்பிக்கைக்கும் உள்ள வித்தியாசம். ஆண்டவர் இந்த விசுவாசத்தினால என்ன நடக்கும்? அற்புதங்கள் நடக்கும். ஆரம்பத்துல இருந்து நம்ம பார்த்தோம்னா, இயேசு கிறிஸ்து கானா ஒரு கல்யாணத்துல அற்புதம் பண்றார்.
தண்ணீரை திராட்சரசமா மாத்துறார். அப்போ அந்த அற்புதத்தை பார்த்த உடனே அநேகர் அவர் மீது விசுவாசம் வைத்தார்கள். அதே போல பஸ்கா பண்டிகை, அந்த பஸ்கா பண்டிகையில போய் அவர் வந்து நிறைய அற்புதங்கள் செய்யறாரு. அவர் சொல்றாருல்ல, இன்றைக்கு நாளைக்கு நான் பிசாசுகளை துரத்தணும், நான் செய்யணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் அற்புதம் செய்யறதை பார்த்தவங்க எல்லாருமே அவர் மீது விசுவாசம் வைத்தார்கள். அவர் கூட சொல்லுவாரு, நீங்க ஒரு இவங்க போன உடனே, ஆமா நான் அற்புதம் அடையாளம் செய்யறேன் தான் நீங்க என்னை பின்பற்றி, அப்பமும் தண்ணி அப்பமும் தின்னு திருப்தி அடைஞ்சனாலதான் என்னை பின்பற்றி வர்றீங்க, போங்க அப்படின்னு சொல்லுவாரு. அந்த ஜனங்கள் போகும்போது அவர் அற்புதம் செய்ததன் நிமித்தமாய் ஜனங்கள் விசுவாசிக்கிறாங்க. பாத்தீங்களா? அதுதான் விசுவாசம். விஸ் அற்புதம் செஞ்ச உடனே அவங்க அதை வந்து அவங்க ஏத்துக்கிறாங்க. எல்லா இடங்களையும் ஒன்பது குஷ்டரோகி, பத்து குஷ்டரோகிக்கு ஆண்டவர் சுகம் கொடுக்குறாரு. அதுல எல்லாரும் போயிட்டு ஒரே ஒருத்தன் என்ன பண்றான், ஆண்டவர்கிட்ட திரும்பி வந்து நன்றி சொல்றான், ஸ்தோத்திரம் சொல்றான். அப்போ அவர் சொல்றாரு, உன் விசுவாசம் பெரியது, மத்தவங்களை எங்க? உன் விசுவாசம் உனக்கு பெரியது, ஏன் மத்தவங்களை எங்கப்பா? அப்போ இவன் விசுவ ஆண்டவருடைய அந்த வல்லமையை விசுவாசித்து வந்திருக்கிறான் பாருங்க, மத்ததுங்கெல்லாம் ஓடி போச்சு. அது போல அந்த குருடன், தாவீதின் குமாரனே நசரேயனாகிய இயேசுவே அப்படின்னு கத்துறான். அப்போ இவங்கெல்லாம் சொல்றாங்க, ஏ சத்தம் போடாத. ஆனா அவன் இன்னும் அதிகமா கூப்பிடும்போது ஆண்டவர் அவனை அருகில கூப்பிட்டு, என்னப்பா உனக்கு நான் செய்யணும்னு கேட்கும்போது, நான் பார்வையடைய வேண்டும்னு சொல்றான். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். ஏன்னா என் மேல நம்பிக்கை வச்சு நான் உனக்கு கண் பார்வை கொடுக்குறேன்னு சொல்லி என்னை நீ சத்தமா கூப்பிட்டேல, உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அவனுக்கு கண் பார்வை தெரியுது. பாத்தீங்களா பிரியமானவர்களே, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் யாராக இருந்தாலும் இயேசு என்ற நாமத்தின் மீது நாம் வைக்கிற அந்த விசுவாசம், நம்பிக்கை இல்லை, அந்த விசுவாசம் நிச்சயமாக அது மாறாது. அந்த விசுவாசத்தின்படி உனக்காக கடவுது. ஆனா ஆண்டவர் ஒன்னே ஒண்ணு சொல்றாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அதுதான் விசுவாசம். அப்போ விசுவாசம்ன்றது என்ன? நம்பிக்கையில் உறுதியா இருக்கணும். ஆண்டவரால் செய்ய முடியுமா, செய்ய முடியாதா? அது அல்ல, செய்ய முடியும். என் தேவன் செய்வார், அவர் நாமம் வல்லமை உள்ளதுன்னு சொல்லி இயேசு தேவனின் நாமத்தின் மீதும் தேவனின் வல்லமையின் மீதும் நாம் வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையின் உறுதிக்கு பேரு விசுவாசம். ஏன்னா காணல, இனிமேல் தான் நடக்க போகுது. எப்படி நடக்குமோ, என்ன நடக்குமோ, சந்தேகப்படாமல். சந்தேகப்படுகிறவன் காற்றுல காண அடிக்கப்பட்ட பதரை போல காணாமல் போயிடுவானா. நீங்கள் சந்தேகப்பட்டா ஒன்று பெற்றுக்கொள்ள முடியாதுன்னு இயேசு சொல்றாரு.
அப்போ இன்றைக்கு இயேசுவின் இடத்துல உங்களுக்கு ஒரு வியாதியை குறித்தோ இல்லை ஒரு தேவையை குறித்தோ, உங்க கடன் பிரச்சனை அடையணுமா, இல்லை ஒரு வீடு கட்டணுமா, ஒருத்தர் ரட்சிக்கப்படணுமா, உங்க குடும்பத்துல என்ன அற்புதம், இதெல்லாம் அற்புதம், இதெல்லாம் அற்புதம். அற்புதம் வேற, சாதாரண நிகழ்ச்சிகள்லாம் வேற. இப்போ சாதாரண ஒரு சளி ஜுரம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு போய் இயேசுட்ட போய் நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அது சாதாரண ரெண்டு மாத்திரை மருந்து ஒரு ஊசி போட்டால் சரியா போயிடும், டாக்டரே பார்த்துக்கிடுவாரு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் வியாதியை, வியாதி வியாதின்றது என்ன தெரியுமா? உடம்போட ஒட்டி இருக்கிறதான் வியாதி. வந்துட்டு வந்துட்டு போறது நோய். வியாதிக்கும் நோய்க்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். அதாவது உன் வியாதியை உன்னிலிருந்து விலக்குகிற பரம வைத்தியன் நான். அவர் வைத்தியனா, பரம வைத்தியனா அவரே சொல்றாரு. அப்போ டாக்டர்களால் கைவிடப்பட்ட ஒரு வியாதியை ஒரு ஒரு வியாதியை தேவன் குணப்படுத்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இதுதான் விசுவாசம். இது நடக்கும், அந்த அற்புதம். இதை நம்புறது தான், உறுதியாய் நம்புறதுக்கு பேர் தான் விசுவாசம். என்னுடைய என் கணவருடைய அக்கா சகோதரி மூத்தவங்க, அவங்க ஹார்ட்ல பிரச்சனை வந்து அவங்க வந்து டாக்டர் சொல்லிட்டாரு, கரெக்டாக ஆறு மாசம்ன்றது அதிகம், ஒரு ரெண்டு மாசமோ மூணு மாசமோ, அவங்க பத்து நாளோ இருபது நாளோ, அதாவது ஆறு மாசமோ எவ்வளோ நாள் உயிரோடு இருக்கிறாங்களோ அவ்வளோ நாள் நீங்கள் சந்தோஷமா வச்சுக்கிங்க, அதுக்கு மேலே இருக்காது, நீங்கள் ஆஸ்பத்திரியிலேருந்து கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ அவங்க இந்து, கடவுளை அறியலை, அதாவது இயேசுவை தெரியலை. ஆனால் நாங்கள் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி வாங்கன்னு சொல்லி அவங்கள சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போனோம். அன்றைக்கு அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவங்க அவங்க நம்பிக்கை என்னன்னா, அவங்க விசுவாசம் என்னன்னா, இயேசுவால தான் எனக்கு சுகம் கிடைக்கும், ஏன்னா நான் சாக போகிறேன், வேற வழி இல்லை, ஆண்டவரே இயேசுவே என்னை காப்பாற்றுன்னு சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்தாங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு கிட்டத்தட்ட நாங்கள் அப்பொழுது என்ன ஜெபம் பண்ணோம்னா, எசேக்கியா ராஜா மரண படுக்கையில கிடக்கும்போது, ஆண்டவரே அவர் அழுகையின் சத்தத்தை கேட்டு நீர் அவருக்கு ஆயுசு நாட்களை பதினைந்து ஆண்டுகள் கூட்டி கொடுத்தீங்கப்பா, அதனால இவங்களுக்கு ஒரு பதினைந்து ஆண்டுகளை கூட்டி கொடுங்க தகப்பனே, உமக்கு முடியும் சொல்லி நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணோம். அந்த விசுவாசத்தின்படி தேவன் அற்புதம் செய்தார். இன்னைக்கு பதினைந்து அல்ல, பதினாறு அல்ல, பதினேழு அல்ல, பதினெட்டு அல்ல, பத்தொம்போது தாண்டி கர்த்தர் அவர்களை ஜீவனோடு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த மாதிரி ஊருக்கு போகிறதுல கூட அவங்களோட நான் சர்ச்சுக்கு போயிட்டு வந்தேன். அருமையாய் தேவனுடைய அந்த ஆண்டவரை தேடுறதுல அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு ஆண்டவர் தான் சுகம் கொடுத்தாருன்னு ஒவ்வொரு நாளும் தேவனை தேடுகிறார்கள். அவர் தான், இதுதான் விசுவாசம். ஏன்னா அந்த விசுவாசத்தை விட கர்த்தர் அவங்களுக்கு ஜீவனை கொடுத்தார். ஏன்னா மற்றவங்க இல்லை, அவங்க விசுவாசிக்கணும், அவங்க விசுவாசிக்கணும்.
அவங்க அதை நம்பிக்கையில் உறுதியா இருக்கணும். என் தேவன் செய்வார், இயேசுவால முடியும், அந்த ஒரு விசுவாசம் இருந்தது பிரியமானவர்களே, அவர்களுக்கு இருந்தது. இன்றைக்கும் எந்த காரியத்துல நீங்கள் ஆவலோடு ஒரு அற்புதத்துக்காக காத்திருந்தால் விசுவாசத்தோடு இயேசுவின் நாமத்தை சொல்லி நான் முழு நிச்சயத்தோடு செய்ய முடியும்ன்ற நம்பிக்கை, ஒரு பத்து பெர்சன்ட் அவநம்பிக்கை இருந்தாலும் நடக்கவே நடக்காது. ஏன்னா வேதம் சொல்லுது அப்படி. நம்பிக்கையில் உறுதியாய் காணாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கும்போது எப்படிப்பட்ட காரியங்களானாலும் அது தடை நீங்கும். வர தடைப்பட்ட ஆசீர்வாதங்கள் வந்து சேரும், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். உங்கள் கண்களால் உங்கள் கண்கள் அதை காணும். உங்கள் கண்கள் மாற்றுமல்ல, உங்களை சுற்றி இருப்பவர்களுடைய கண்கள் அந்த அற்புதத்தை பார்க்கும். இதுதான் விசுவாசத்தின் அற்புதம். நீங்கள் விசுவாசித்து அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். God bless you.